I welcome you to learn English. தமிழில் நம்ம பேசுகிறப்ப ஒரே மாதிரியான வாக்கியங்கள் பேச மாட்டோம். அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லேயும் ஒரே டைப் ஆஃப் சென்டென்சஸ் நம்ம எப்போவுமே பேச முடியாது. அதே மாதிரி எழுதுகிறப்பவும் ஒரே டைப்பில் எழுத முடியாது. இங்கே இருக்கிற வாக்கியங்கள் எல்லாத்தையுமே பாருங்கள். He is my friend, அவர் எனது நண்பர். Come here, so இது வேறு டைப்பு, இங்கே வரவும். அடுத்தது ஒரு கேள்வி இருக்குது, வேர் are you, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள். அடுத்ததும் ஒரு கேள்வி தான், is this a good video, இது ஒரு நல்ல வீடியோவா. ஸோ இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறணும். அப்போ தான் நம்மளால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத வேறு வேறு வகைகளில் இங்கிலீஷில் சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். வாக்கியத்தோட ஆரம்ப வேர்டு அதை எல்லாத்தையுமே நான் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற வார்த்தைக்கு அடுத்து என்ன வருதுன்னு பாருங்கள். He is my friend, அதில் வந்து இஸ் வருது. கம் here, அந்த ஹியர் அப்படிங்கிற வார்த்தை வருது. வேர் are you, வேருக்கு பதிலாக ஆர் வருது. ஸோ இந்த மாதிரி Verb வருது, அதே மாதிரி Adjunct வருது, அதாவது இடத்தை குறிக்கும் வார்த்தை வருது. இது எல்லாத்தையுமே நம்ம நிறைய இங்கிலீஷ் வாக்கியங்கள் ரீட் பண்ணி நோட் பண்ணணும். இதில் முதல் வாக்கியத்தை எடுத்துக்கிடுவோம். He is my friend, அவர் எனது நண்பர். இந்த இஸ் அப்படிங்கிறது இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அவர் எனது நண்பராக இருக்கிறார், அதான் முழு வாக்கியம். He is my friend. இதில் he subject, is verb. Verb அப்படின்னா வேலையை குறிக்கும் வார்த்தை ஒன்று இருக்குது. ஹெல்பிங் வேர்ப்ஸ், அதாவது கிராமர், இலக்கணத்துக்கு தேவையான வார்த்தைகள், அதையும் நம்ம Verb அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு டைப் ஆஃப் வேர்ப்ஸ் இருக்குது. இந்த சென்டென்ஸில் ஸ்டார்டிங் Subject வருது, அடுத்து Verb வருது. Subject அப்படின்னா என்னது? ஒரு சென்டென்ஸில் யாரை பற்றி முதன்மையாக பேசுகிறோமோ அதுதான் Subject. ஸோ இந்த இடத்துல ஹீ அப்படிங்கிறவரை பற்றி பேசுகிறோம், அவர் எனது நண்பர். அப்போ அந்த ஹீ தான் Subject. எக்ஸாம்பிள்ஸ் பாருங்களேன். ஸ்டூடெண்ட்ஸ் are coming, மாணவர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். இதில் யாரை பற்றி பேசுகிறோம்? மாணவர்களை பற்றி பேசுகிறோம். ஓகே, அதனால ஸ்டூடெண்ட்ஸ் தான் subject. The bus is going, பேருந்து போய்கொண்டிருக்கிறது. இதில் எதை பற்றி பேசுகிறோம்? பேருந்தை பற்றி பேசுகிறோம். அப்போ the bus is the subject. Types of sentences இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு டூ சென்டென்சஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். அதனுடைய ஸ்ட்ரக்சரில் நீங்கள் வேறு வேறு வாக்கியங்கள் உருவாக்குறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். He is my friend, come here. He is my friend நம்ம பார்த்துட்டோம். கம் here இந்த வாக்கியத்தை பாருங்கள், இது ஒரு வாக்கியம். ஓகே, கம் here இது வந்து ஒரு கமாண்ட் அப்படின்னு சொல்லலாம், ஆர்டர் அப்படின்னு சொல்லலாம், இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த இம்பரேட்டிவ் அப்படின்னாலே கமாண்ட், ஆர்டர் அப்படின்னு தான் அர்த்தம்.
இந்த வாக்கியம் வேர்பில் ஆரம்பிக்குது. அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தையில் ஒரு வாக்கியம் ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. ஸோ இந்த வாக்கியத்தில் கம் அப்படிங்கிறது Verb, here அப்படிங்கிறது இங்கே அப்படின்னு அர்த்தம். அது Adjunct. ஸோ இடத்தை குறிக்கிறதுனால அது Adjunct அப்படின்னு சொல்லுவோம். Subject மாதிரி இது ஒரு டேர்ம். இந்த வீடியோவில் இந்த ரெண்டு டைப்பில் தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. அதாவது Subject வேர்பில் ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ண போகிறீங்க, அதே மாதிரி Verb அட்ஜங்க்டில் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. எனது அப்பா தூங்கி கொண்டிருக்கிறார், my father அப்படின்னு அந்த வாக்கியம் ஆரம்பிக்கணும். இதில் யாரை பற்றி பேசுகிறோம்? எனது அப்பாவை பற்றி பேசுகிறோம். அப்போ அவர் தான் subject. So my father is the subject. Sleep அப்படிங்கிறது Verb. நீங்கள் அந்த வாக்கியத்தை உருவாக்கணும். அழுகிய பழங்களை நீக்கிவிடவும், வேர்பில் ஆரம்பிக்கிற ஒரு சென்டென்ஸ், இதையும் நீங்கள் உருவாக்கணும். ஸோ இந்த அழுகிய, அந்த அழுகல் அப்படிங்கிற வார்த்தைக்கு இங்கிலீஷில் என்ன? ராட்டன். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? வார்த்தைகள் நிறையா தெரிஞ்சால் தான் இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். டெய்லி நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகள், தமிழ் வார்த்தைகளை ஒரு லிஸ்ட் எடுத்துக்கோங்க. அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி அதை நல்லா மெமரியில் வச்சுக்கோங்க. ஸோ வேர்ட்ஸ் எப்படி நம்ம லேர்ன் பண்ணுறது அப்படின்னு நிறைய வீடியோஸ் இந்த சேனலில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் பாருங்கள். நோ இந்த சென்டென்சஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். My father is sleeping, present continuous டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். எனது அப்பா தூங்கி கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கு, அதனால ஐஎன்ஜி சேர்த்து சொல்கிறோம். Present continuous tense, my father is sleeping. அழுகிய பழங்களை நீக்கிவிடவும், ரிமூவ் ராட்டன் ஃப்ரூட்ஸ். ரொம்ப சிம்பிள். ஓகே, ரிமூவ் பண்ணுங்க. அழுகிய பழங்களை ரிமூவ் பண்ணுங்க. Remove rotten fruits. Remove அப்படிங்கிறது Verb, ராட்டன் ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட். நம்ம ஃபோர் டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் பார்த்தோம். அதில் ஃபர்ஸ்ட் டூ டைப்ஸில் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கிறோம். அதாவது Subject Verb, அடுத்து verb plus object or adjunct. He is my friend. அதே மாதிரி டேக் this. இந்த டேக் this அப்படிங்கிறது Verb plus ஆப்ஜெக்ட். அடுத்தது நாங்கள் போகிறோம், அவரை கேள். இந்த வாக்கியங்களை நீங்கள் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் நிறைய ரீட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now frame these sentences. நாங்கள் போகிறோம், அவரை கேள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
ரொம்ப சிம்பிள். ஓகே, ரெண்டுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது இந்த ரெண்டு வாக்கியங்களும். We go, நாங்கள் போகிறோம். ஆஸ்க் ஹிம், அவரை கேள். ஆஸ்க் அப்படிங்கிறது Verb, ஹிம் அப்படிங்கிறது ஆப்ஜெக்ட். அதே வாக்கியங்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவோம். நாங்கள் போகிறோம் அப்படிங்கிற வாக்கியத்தை நாங்கள் அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறீங்க. அதே மாதிரி அவரிடம் கேள் அப்படிங்கிறத அவரிடம் புத்தகங்களை பற்றி கேள் அப்படின்னு சொல்ல போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு யோசிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இதே மாதிரி சின்ன சின்ன சென்டென்ஸ்லேருந்து பெரிய வாக்கியங்கள் நீங்கள் ஃப்ரேம் பண்ணணும். We go there, நாங்கள் அங்கே போகிறோம். இங்கிற சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சர் பாருங்கள். Subject, verb, adjunct. Adjunct நான் முதல்ல சொன்னேன், இடத்தை குறிக்கும் வார்த்தை. We go there. Ask him about books, அவரிடம் புத்தகங்களை பற்றி கேள். Ask him about books. Verb plus object. அனைத்து மிருகங்களும் நேற்று ஓடின. ஓகே, இந்த வாக்கியத்தை நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. அடுத்து அவரை சேர்த்துக்கொள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். சிம்பிள் பாஸ்ட் சென்ஸில் இருக்குது. ஓகே, நேற்று அப்படின்னு வந்துருச்சு. ஸோ சிம்பிள் பாஸ்ட் சென்ஸில் இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். All animals ran yesterday. Add him. இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். அவரை சேர்த்துக்கொள். அவரையும் கூட சேர்த்துக்கொள் அப்படின்னு சொல்கிறது எப்படி? Add him too, T O O. Okay, அவரையும் கூட சேர்த்துக்கோ. நாங்கள் சென்ற வாரம் வந்தோம். இதுவும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் தான், சென்ற வாரம் அப்படின்னு வந்திருக்கிறதுனால. அடுத்து உனது பணத்தை சேமித்துக்கொள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். We came last week. ரொம்ப சிம்பிளான sentence. We came last week simple past டென்ஸில் இருக்குது. அதே மாதிரி சேவ் your மணி, பணத்தை சேமித்துக்கொள், உனது பணத்தை சேமித்துக்கொள். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர், சின்ன ஸ்ட்ரக்சரில் முதல்ல சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தென் அதோட வார்த்தைகள் சேர்த்து பெரிய ஸ்ட்ரக்சராக மாற்றுங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.